உன்னை போல் ஒரு தெய்வம் இல்லை என்ற நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றுக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதில் என்னுடைய தந்தையை பற்றி பேசுகிறதுக்காக வாய்ப்பளிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பா வந்து எனக்கு முத முதல்ல ஒரு பரிசு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது KR Vijay அம்மாவுக்கு வந்து ஒரு நீச்சல் ட்ரெஸ் ஒன்று தைச்சாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சி அதை தைச்சி கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் ஆக்சுவலாக வந்து நான் வாலிபால் பிளேயர். நான் ஒரு டெல்லி வரைக்கும் நான் போயிருக்கேன் வாலிபால் பிளேயிங்கில். நான் அத்லெட்டிக் வேறு, ஹை ஜம்பில். அப்போ நான் ஒரு கப் வாங்கிட்டு வந்தப்போ அப்பா என்னை கட்டி பிடிச்சி அழுதார். அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அப்பாவோட வந்து எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் நான் போயிருக்கேன். ஏன்னா அவர் கை பிடிச்சிக்கிட்டே தான் நடப்பேன். எப்போதுமே வந்து அவர் எந்தெந்த ஆர்டிஸ்ட் வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்கெல்லாம் நான் தான் இருப்பேன். ஃபஸ்ட்டு செல்ல குழந்தையாகவே இருந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் போன எல்லா ஊருக்குமே நான் போயிருக்கேன் சின்ன வயசில். அது ரொம்ப சந்தோஷம். ஆனால் அது பின்னால் கிடைக்கல. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஒரு நர்ஸ் ஆகணும் தான். எல்லாருமே டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லுவாங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் நர்ஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஆக முடியல. ஏன்னா எங்கள் அப்பா என்னை படிக்க வைக்கல. அதையும் மீறி நான் +2 முடித்தேன். அதுக்கப்புறம் நானே சம்பாதிச்சு ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தேன். ஆனாலும் சினிமா விட்டு போக முடியல. ஏன்னா என் உயிர் மூச்சே சினிமா ஆயிடுச்சு. என் கூட பிறந்தவங்க வந்து மொத்தம் 5 பேர் இருக்கோம். அதில் 3 பேர் இல்லை, நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். நானும் என் தம்பி மட்டும்தான் இருக்கோம். பாக்கி எல்லாருமே வந்து ஒரு ஆக்சிடெண்ட் அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. ஆனால் அப்பா வந்து எங்களை எல்லாரையுமே நல்லா தான் வளர்த்தாரு. ஆனால் பாசம்லாம் ஜாஸ்தி அவங்க மேலே போயிடுச்சு. அதனால தான் நான் தனியாக வாழ வேண்டியதாகிடுச்சு.
அப்பா வந்து எனக்கு என்றைக்குமே ஹீரோவாக தான் இருப்பார். ஏன்னா அவர் கற்றுக் கொடுத்த பாடம், கஷ்ட நஷ்டங்கள், இந்த வழி தான் இப்படி தான் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அவரால் தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். அவர் அன்னைக்கு ஹூன் பண்ணலன்னா இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்க முடியாது. அதனால் என்றைக்குமே எங்கள் அப்பா எனக்கு ஹீரோ தான். நான் நல்லா வாழறதுக்காக இந்த வழியை காட்டி கொடுத்த எங்கள் அப்பாவுக்கு பெரிய நன்றி சொல்கிறேன். உண்மையிலேயே அவருக்கு கோடி நன்றிகள் சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், அதனால தான். வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்ன உடனே நானும் ரோஷத்தோடு வெளியே வந்துட்டேன். இன்றைக்கி அவர் கஷ்டப்படும் போது நான் கூட இருந்திருக்கணும், இல்லை. அதனால் மன்னிப்பு கேட்குறது நிறைய இருக்குது, அதுக்காக மன்னிப்பு கேட்டேன். கடவுள் என் முன்னால் தோண்டி என்ன வர வேணும்னு கேட்டால் முதல்ல நான் கேட்குறது என்னென்னா, நாட்டில் இருக்கிற மக்களை திருத்தி கொடுன்னு கேட்பேன். ஏன்னு கேட்குறீங்களா? யாருக்குமே ஸ்டடி மைண்ட் இல்லை, யார் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அதனாலேயே நாட்டில் வந்து பேரழிவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. மக்கள் திருந்தினால் எல்லாமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம், என் கூட இருக்கிறவங்க, என்னை சார்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் முதல்ல நான் கடவுள்கிட்ட வேண்டுறது. அதே வரத்தை தான் நான் எப்போதுமே கேட்பேன். அப்பா கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்னா, அனாவசியமாக அடுத்தவங்களை பற்றி பேசக்கூடாது, அனாவசியமாக தவறான ஒரு கருத்து சொல்கிறது, இதெல்லாம் அப்பாவுக்கு பிடிக்காது. அடுத்தது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் வாழணும், இப்படி தான் நடக்கணும் அப்படின்லாம் அப்பா நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் அப்பா கிட்டேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். அதே மாதிரி டிசிப்ளின், ஒழுங்காக போகணும், ஒழுங்காக நடக்கணும், ஒழுங்காக வரணும், அதெல்லாம் அப்பா சொல்லி கொடுத்தது தான். அதனால் எனக்கு அப்பா நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு, ஆனால் இது எனக்கு சொல்ல தெரியல. அதான் எந்த வந்து காதல் திருமணம் தான், லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவர் ஒரு நல்ல டைரக்டர், அவரும் சினிமாவில் தான் இருக்கார். ஒரு நல்ல ரைட்டர், ஒரு நல்ல பாடல் ஆசிரியர். காதலாக லவ்வை பற்றி எனக்கு சொல்ல தெரில, ஏன்னா ஒரே வாரம் தான் லவ் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு ஒரு பொன் குழந்தை இருக்குது, பேர் லக்ஷ்மி நாராயணி. நல்லா படிப்பா, நல்ல சுட்டியான குழந்தை. எங்களது நல்ல லைஃப் போயிட்டுருக்கு. அப்பாவுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அவருக்கு என் கூடயே வச்சிட்ருக்கணும். அவருக்கும் ஆசை இருக்குது என் கூட வாழணும்னு. ஆனால் அவருடைய தன்மான இடம் கொடுக்கலையான்னு என்னன்னு தெரியாது. ஆனால் எனக்கு அவருக்கு என் கூடயே வச்சுக்கணுன்ற ஆசை இருக்குது. அப்புறம் அவருக்கு நிறைய செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது. இப்போ செய்யலாம் அப்படின்னு நினைக்கும்போது அப்பா வந்து கோச்சிக்கிட்டே என்கிட்ட இல்லை. நானும் அப்பாவை பார்த்து 22 வருஷம் ஆச்சு. இடையில நான் அந்த கடை வழியாக போகும்போது மட்டும் அப்பாவை இப்படி எட்டி பார்த்துட்டு தான் போவேன். இருந்தாலும் மனசு கேட்கல இல்லையா. ஆனால் அப்பா என் கூட வந்தாருன்னா அவருக்கு நிறைய செய்வேன், கடைசி வரைக்கும் என் கூட வச்சுக்குவேன். அம்மா இல்லை, அம்மா வந்து 15 வருஷம் ஆச்சு அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறக்கும்போது கூட நான் கூட இல்லை. எனக்கு ரொம்ப ஆசை என்னன்னா அம்மாவும் அப்பாவும் என் கூட இருக்கணும்னு தான். எனக்கு கொடுப்பனே இல்லை. எனக்கு நல்ல குருன்னு சொன்னேன்னா எங்கள் அம்மா தான். படிப்பு விஷயத்துலையும் சரி, ட்ரெஸ் சென்ஸ்லேயும் சரி, எப்படி ஒருத்தர்கிட்ட பேசணும், ஒருத்தர்கிட்ட எப்படி பழகணும், ஒருத்தருக்கு எப்படி கொடுத்து வாழணும், சாக்ரிஃபைஸ் அப்படின்னா என்னென்னு அம்மா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சமையல்லையும் சரி அம்மா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே எனக்கு அம்மா தான் குரு. அப்பா ஒரு நல்ல நண்பன், நல்ல ஃப்ரெண்டு எனக்கு. அந்த நல்ல ஃப்ரெண்டு வந்து யாரோ என்கிட்ட பிரிச்சுட்டாங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
நாங்கள் ஆக்சுவலாக வந்து பெரியார் நகரில் தான் இருந்தோம். அதாவது கோடம்பாக்கம் பிரிட்ஜி தாண்டி ஒரு இடத்துல. இப்போது நாங்களாம் சின்ன பசங்க. எனக்கு கோலி விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே வந்து ஆம்பளை பசங்களோட கோலி தான் விளையாடிட்டு இருப்பேன். அதே மாதிரி பட்டம் விடுறது ரொம்ப பிடிக்கும். மாஞ்சாலாம் போட்டு பட்டம்லாம் விட்டு அதை இந்த டீல் பண்ணி அறுத்து அதெல்லாம் ரொம்ப விளையாடுவேன். நான் நிறைய சேட்டை பண்ணுவேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து பெரிய தொடப்பக்கிட்ட எடுத்துக்கிட்டு தெரு தெருவாக தேடிட்டு வந்து என் முதுகுலையே அழுவி விழும். அதையும் வாங்கிக்கிட்டு ரிட்டர்ன் வருவேன். 5 நிமிஷம் தான் வீட்டில் இருப்பேன். 6வது நிமிஷம் நான் இருக்க மாட்டேன். ஏன்னா கோலி விளையாட போயிடுவேன். அது மாதிரி நிறைய, அது மாதிரி மாமரத்தை எந்த மாமரத்தில் பார்த்தாலும் நான் தான் இருப்பேன். ஏன்னா மாங்காய் பறிக்கிறதுக்காக. அந்த மாதிரி நிறைய சேட்டைகள் நான் பண்ணியிருக்கேன். அன்புனா நான் அம்மா கிட்ட தான் நிறைய வாங்கியிருக்கேன். ஏன்னா அவங்க சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு நன்மைக்காக அப்படின்றது நான் எடுத்துக்கிட்டதுனால தான் இன்றைக்கி நான் ஒழுங்காக வளர்ந்துருக்கேன், ஒழுங்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி பாசத்தில் அப்பா ஜாஸ்தி. அவர் பாசம் காட்டுவார், ஆனால் எதையும் கொடுத்துட மாட்டார். அவர் ஒரு கஞ்சத்தனமான ஒரு ஆள். அம்மா வந்து எல்லாமே கொடுப்பாங்க, அன்பு நிறைய காட்டுவாங்க. அது மாதிரி கண்டிஷனும் இருக்கும். அம்மா தான் அன்பு காட்டுறதுக்கு. நான் அம்மா கிட்ட தான் அன்பை பார்த்துருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது தாவணி கட்ட தெரியாது. இப்படி தான் கட்டணும், இப்படி தான் போடணும், இப்படி தான் ட்ரெஸ்ஸு. ஏன்னா எங்களுக்கு வந்து ஃப்ராக் மாதிரி தான் இருக்கும். அது 10th வரைக்கும் நாங்கள் அதான் போட்டுட்டு இருந்தோம். 10th திடீர்னு எங்களுக்கு தாவணி போட சொல்லிட்டாங்க. நான் போட மாட்டேன், இதுதாம்மா இப்படி தான் போடணும். அந்த நல்ல ஒழுக்கங்கள் அம்மா சொல்லிக் கொடுக்குறாங்க, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒருத்தர் வீட்டில் உட்காந்து பேசக்கூடாது. அது சில குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்காது, எனக்கே பிடிக்காது. நீ என்ன நீ அங்கே போகக்கூடாது சொல்கிறா, என் ஃப்ரெண்டு தானே. அது இன்றைக்கி நம்ம உணர்றோம் அவங்க எதுக்காக சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அன்னைக்கு நான் கேட்டேன், யார் வீட்டுக்கும் போக மாட்டோம், சின்னதுலேயே யார் வீட்டுக்கும் போக மாட்டோம், யார்கிட்டையும் பேச மாட்டோம். அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அது கேட்போம். அது மாதிரி நிறைய விஷயங்கள். அது மாதிரி சாப்பிடும்போது இப்படி தான் சாப்பிடணும், அந்த அந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இன்றைக்கி நல்லா இருக்கேன். முதல்ல நான் வந்து 8th standard படிக்கும்போது கன்னிராசி படத்தில் ஒரு கேரக்டர் கிடச்சிது. பாண்டியராஜன் சார் தான் இப்படியே பார்த்துட்டு, சரிம்மா ஒரு நல்ல டைலாக் பேசுவியான்னு கேட்டார். பேசுவேன்னு சொன்னேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கேரக்டர் ஜனகராஜ் சாரோட.
நடித்தாச்சு, படம் வெளியே வருது. வந்த உடனே எங்கள் அப்பா ப்ரீவியூக்கு கூப்பிட்டு போகிறார் எங்கள் அம்மாவை, நாங்கள் எங்களையெல்லாம். அந்த காலத்தில் ப்ரீவியூ எங்களை காட்ட மாட்டாங்க. இல்லை அப்பா வந்து ஒரு சீனியர் டெக்னீஷியன் அப்படின்றதுனால கூட்டிகிட்டு போகிறவங்க. பார்த்துட்டு, எப்பா என் பொண்ணு எல்லாரை விட பெருசாக தெரியுது அப்படின்னு எங்கள் அம்மாவுடைய சந்தோஷம். இது உயரமாக இருக்குன்றது இல்லை, அது ஒரு வெகுளித்தனமானவங்க அவங்க எங்கள் அம்மா. அப்புறம் என்னங்க இப்படி வந்து கும்பலில் தான் வருவாங்களா, இது மாதிரியெல்லாம் பெரிய இந்த இவங்கள மாதிரியெல்லாம் வரமாட்டாங்களா, ரேவதி மாதிரி வரமாட்டாங்க அப்படியெல்லாம் ஒரு கேள்வி. ஏன்னா அவங்களுக்கு வந்து சினிமா தெரியாது. அப்போ எங்கள் அப்பா சொன்னார், இல்லடி இது ஒரு சின்ன கேரக்டர் தான், ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட்டு மாதிரி, அப்புறமா வந்து உங்கள் பொண்ணு பெரிய லெவலுக்கு நம்ம பாப்பா பெரிய ஹீரோயின் ஆகிடுவா அப்படின்னு சொன்னாங்க. அதோட அவங்களுக்கு அந்த ரொம்ப சந்தோஷம். அது அந்த ஒரு அதாவது சின்னதில் எவ்வளோ பண்ணியிருக்கேன், அதாவது 8 வயசுலேருந்து நான் நடிச்சிருக்கேன். அதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியல. புடவை கட்டி நடிக்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், பொண்ணு பெரிய பொண்ணுனா இருக்குது அப்படின்றது. அதனால் ஒரு இது இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு சான்ஸே கிடைக்கல உண்மையவே. ஏன்னா எங்கே போனாலும் இவ்வளோ உயரமாக இருக்குது, இவ்வளோ உயரமாக இருக்குது, இவ்வளோ உயரமாக இருக்குது. ஒல்லியாக வேறு இருப்பேன்னா கொஞ்சம் பூசலாக இருந்தாலாவது நமக்கு சீக்கிரம் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நித்யானந்தோன்னு ஒரு டைரக்டர் இருந்தார். அவர்கிட்ட போயிட்டு, சார் எனக்கு சான்ஸே கிடைக்கல சார், கொஞ்சம் ஏதாவது ஒர்க் இருந்தால் சீரியல் கூட இப்போ வருது சார், நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு. அப்புறம் சுந்தர் கே விஜயன் போய் பாருமா, நான் சொன்னேன்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் கே விஜயன் சார் போய் பார்த்தோம். அப்போ நான் 10th முடிச்சிருக்கேன். சரின்னு போயிட்டு பார்த்த உடனே, என்ன படிக்கிற அப்படின்னாரு. சார் நான் வந்து 10th முடிச்சிருக்கேன் சார், +1 போகணும் அது மாதிரி. என்ன கேரக்டர் கொடுத்தா நடிப்பேன் சார், எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பேன் சார், ஆனால் எனக்கு நடிக்கணும் சார், அவ்வளோதான் சார். சரி, கேஆர் விஜயாவுக்கு சித்தியாக நடிக்கிறியா அப்படின்னு சொன்னார். கேஆர் விஜயா, சுந்தர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நடிப்பாங்க இருங்க, நடிக்கிறியாமா? நடிக்கிறேன் சார். சரின்னு ஒரு புடவையெல்லாம் கட்டினாங்க, நடிக்க வச்சாங்க. கேஆர் விஜயா அம்மாவுக்கு சித்தியாகவே நடித்தேன் நான். மலையாள படங்கள் வந்து ஒரு நிறைய பண்ணியிருக்கேன். தமிழ் படங்கள் தான் நான் ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கேன். அதில் வந்து நடிக்கும்போது நிறைய தவறுகள் வரும். அதுலேயே நான் வந்து டைரக்டர் சார்கிட்டலாம் நிறைய திட்டு வாங்கும்போது அப்பா கூப்பிட்டு, இப்படி பண்ணக்கூடாதுடா, அப்படியா, அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து அப்பா எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. இப்படி இப்படி தான் பேசணும், இப்படி இருக்கணும், இந்த முகத்துக்கு இப்படி வச்சுக்கணும், கோபத்துக்கு இப்படி வச்சுக்கணும், அதெல்லாம் எங்கள் அப்பா சொல்லி கொடுத்து தான். ஏன்னா அவர் ஒரு குரு சினிமாவுக்காக.
அம்மா இல்லாதது என்னன்னா, இப்போ ஒரு சந்தோஷமான அம்மாவுக்கு வந்து நான் ரொம்ப நல்லா இருக்கணுன்ற ஒரு ஆசை இருந்தது. ஏன்னா நான் சின்னதுலேருந்தே கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தை காப்பாற்றி, அந்த குடும்பத்துக்காக வாழ்ந்து, அந்த குடும்பத்துக்காக இது பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு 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 சின்ன பிரச்சனையில் வெளியே வரும்போது அம்மா என் கூட இருக்கணும்னு ஆசைப்படும் போது அவங்க யாரும் விடலை. அதனால் நான் நல்லா இருக்கணும்னு அம்மா நினச்சிருக்காங்க. எப்போதுமே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அம்மா நீ நல்லா இருப்பம்மா, நீ கவலைப்படாத அப்படின்னு. அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் இப்போ நல்லா இருக்கேன் இல்லையா, இப்போ எங்கள் அம்மா இல்லைன்ற வருத்தம் இருக்குது. அதுக்கு அடுத்தது எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போது நான் எங்கள் அம்மாவை ரொம்ப தேடுவேன். ஏன்னா நான் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் படுத்துக்குவேன். அந்த நேரத்தில் நான் அம்மாவை ரொம்ப தேடுவேன். என்னை யாராவது ஹேர்ட் பண்ணாங்கன்னா நான் அம்மாவை தேடுவேன். ஏன்னா நான் யாரையும் ஹேர்ட் பண்ண மாட்டேன். இது வரைக்குமே வந்து யாரையும் நான் திட்டி பேச மாட்டேன். ஏன்னா அவங்க ஹேர்ட் ஆகிடுவாங்க, எந்த விதத்தில் ஹேர்ட் ஆகிடுவாங்க தெரியாது இல்லையா, அதனாலேயே நான் ஹேர்ட் பண்ண மாட்டேன். என்ன ஹேர்ட் பண்ணும்போது நான் அம்மாவை தேடுவேன். முத முதல்ல சம்பளம் வாங்கினது 5 நாளைக்கு கன்னிராசியில் நடித்தேன். அதுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்க. அந்த சம்பளத்தை எடுத்துகிட்டு ஓடி வந்து நான் அம்மாட்ட தான் கொடுத்தேன். அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், பா முத முதல்ல என் புள்ள கவர் கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குது அப்படின்ட்டு. அப்போ அம்மா சொன்னாங்க, சாமி எந்த சம்பாத்தியம் வந்தாலும் அம்மா கிட்ட கொடுத்த மாதிரி சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டு அது பொழுங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கும் அதை நான் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். அதாவது 10 மாதம் சுமந்து குனிஞ்சு நிமிர்ந்து வலியெல்லாம் தாங்கி நம்மளை பெத்தெடுக்கிற தாயை கொண்டு போய் ஒரு அனாதை இல்லத்தில் விடுறோம் அப்படின்னா நம்மளை போல் அனாதை யாருமே கிடையாது. உண்மையிலேயே நம்ம அனாதையாக இருக்கிறனால தான் அவங்கள கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் விடுறோம். அதை ஏன் விடணும்? நம்மளை பெற்றவங்க நம்மளை வளர்த்துருக்காங்க, நம்மளை படிக்க வச்சுருக்காங்க, நம்மளை ஆளாக்கியிருக்காங்க. பொண்ணாக இருந்தால் ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, செலவு பண்ணுறாங்க. பையனாக இருந்தால் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இவ்வளவும் செய்கிற ஒரு தாயையோ ஒரு தந்தையவோ கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தை விட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய அனாதையாக இருப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் விடாதீங்க. கடைசி வரைக்கும் நம்மளை சுமந்தவங்களை நம்ம சுமக்கிறது தவறே கிடையாது. நான் சுமப்பேன்.
அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட அடிக்கடி சொல்கிறது, ஒரு பெரிய வீடு கட்டணும், அந்த வீட்டில் தான் நாங்கள் ரெண்டு பேருமே இருக்கணும்னுவாங்க. இன்னும் நான் வீடு கட்டலை, கட்டிடுவேன். ஆனால் அதை கட்டும்போது எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இல்லை, என் கூட இல்லை. அப்பா கோச்சிக்கிட்டு 22 வருஷமாக ஒரு இடத்துல இருக்கார். அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு மேலோகத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் அவங்க இருந்தாங்கன்னா நிச்சயமாக அது செய்யும். நம்ம கண் முன்னால் நிற்கிறது தெய்வத்தை காட்டிலும் முதல்ல தெய்வமே வந்து தாய் தான். ஏன் சொல்கிறேன்னா, அவள் சுமக்கலைன்னா நம்ம இந்த உலகத்துக்கே வந்திருக்க முடியாது. அடுத்தது தந்தை. நம்ம பிறக்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தவர் அவர். அதனால ரெண்டு தெய்வங்களை தவிர ஒரு பெரிய தெய்வம் வந்து சேர்றது கிடையாது. இவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். நான் செய்வேன். இப்போ எங்கள் அப்பா வந்தாலும் நான் அவருக்காக செய்வேன். மக்கள் தொலைக்காட்சியில் உன்னை போல் ஒரு தெய்வம் இல்லை என்ற நிகழ்ச்சியில் நான் பேசுறதுக்கு கொடுத்து வச்சிருந்தேன். ஏன்னா தாய் தந்தையை தவிர எந்த தெய்வமும் இல்லை அப்படின்றதான் என்னுடைய கருத்து. அவங்கள பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஒரு குடுப்பனை கிடைச்சதுக்கு இந்த மக்கள் தொலைக்காட்சிக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இது வரைக்கும் எங்கள் அப்பாவை பற்றியோ எங்கள் அம்மாவை பற்றியோ யார்கிட்டையுமே எனக்கு சொல்ல முடியாத ஒரு கஷ்டங்கள் இருந்தது. இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன், அது ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையிலேயே நான் மறக்க முடியாத இன்னைக்கு இந்த ஒரு நாள். நன்றி, வணக்கம்.